முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். என்னை மேலும் பக்குவப்படுத்திக் கொள்ள பக்குவம் என்ற தலைப்பை எனக்கு கொடுத்த உள்ளத்திற்கு நன்றிகள் பல. பக்குவம் சுவையாக சமைப்பதற்கு மட்டுமே பக்குவம் என்று பார்க்காமல் சில சமயங்களில் பல சூழல்களை கடக்க உதவுவது பக்குவம்தான். என்னை அவமானப்படுத்திய ஒருவனை நான் அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் மனதில் பிறப்பதற்குள்ளே இறந்து விடுகிறது என்றால் அது பக்குவசாலியின் மனதில் மட்டும்தான். நாம் செய்கின்ற சிறு சிறு தவறுகளுமே நமக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறது. அதுதான் பக்குவம் என்ற பாடம். பக்குவம் பிறப்பிலிருந்தே நம்முடன் இருப்பதில்லை. பிறந்ததற்கு பிறகு நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு வழிகளையும் கடந்து, ஒவ்வொரு தவறுகளையும் கடந்து, ஒவ்வொரு அவமானங்களையும் கடந்து நம்முடன் பயணிப்பதுதான் அந்த பக்குவம். பக்குவசாலி புரிந்து நடப்பவன், சொல்ல வந்த கருத்தை தெளிவாக புரிந்து கொள்பவன். இந்த பக்குவசாலிகள் பக்குவமாக இருந்து கொள்ள பல சூழல்களை கடந்து வந்திருக்கிறார்கள். அதற்காக ஒரு கவிதை இதோ. பக்குவம். பக்குவமா இரு என்று பல நாளும் அவ சொன்னா, பக்குவமா இரு என்று பல நாளும் அன்னை சொன்னா, விளையாட்டா இருந்து விட்டேன் பக்குவமே பிடிபடலை, விளையாட்டா இருந்து விட்டேன் பக்குவமே பிடிபடலை. தீவினைகளெல்லாம் பக்கம் வர, வேதனைகளெல்லாம் சூழ்ந்து வர, வழிகளெல்லாம் கடந்து வர, விளையாட்டு ஓடிடுச்சு பக்குவமே வந்துடுச்சு. வழிகளெல்லாம் கடந்து வர விளையாட்டு ஓடிடுச்சு பக்குவமே வந்துடுச்சு. நன்றி.